அருள்மிகு அழகிய மணவாளர் திருக்கோயில் உறையூர். மூலவர் அழகிய மணவாளர் அம்மன், தாயார் கமலவல்லி. தீர்த்தம் கமலபுஷ்கரணி. ஆகமம் பூஜை பாஞ்சராத்திரம். புராண பெயர் திருக்கோழி. ஊர் உறையூர் மாவட்டம், திருச்சி மாநிலம், தமிழ்நாடு. தல சிறப்பு 108 திவ்ய தேசங்களில் இரண்டாவதான இத்தலத்தில் திருப்பாணாழ்வார் அவதரித்துள்ளதுடன் வைகுண்ட ஏகாதசிக்கு மாறாக தாயார் சொர்க்கவாசல் கடக்கும் தனித்துவமான நிகழ்வும் நடைபெறுகிறது. திறக்கும் நேரம் இக்கோயில் பக்தர்களின் தரிசனத்திற்காக தினமும் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். பிரார்த்தனை இத்தலத்தில் உள்ள இறைவனையும் தாயாரையும் மனமுருகி வேண்டிக் கொண்டால் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். நேர்த்திக்கடன் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் இங்குள்ள கமலவல்லி தாயாருக்கு திருமஞ்சனம் செய்வித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். தல பெருமை தாயாரே பிரதானமாக விளங்கும் இக்கோயிலில் மூலவர் தாயார் திருமண கோலத்தில் காட்சியளிப்பதும் ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் பங்குனி விழாவில் இங்கு எழுந்தருள்வதும் சிறப்பாகும். தல வரலாறு நந்தசோழ மன்னனின் மகளாக அவதரித்த கமலவல்லி நாச்சியார் பெருமாள் மீது கொண்ட காதலால் ஸ்ரீரங்கம் சென்று அவருடன் ஐக்கியமான தால் மன்னன் உறையூரில் இக்கோயிலை எழுப்பினான்.